கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சிவகுமார் அவர்கள் அவரோட ஃபேன் கிட்ட வந்து ரொம்ப கோவமாக நடந்துக்கிட்டதாகவும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் கையில் இருந்த சால்வையை பிடுங்கி கீழே தூக்கி எறிஞ்சிட்டு கோவமாக அந்த இடத்த விட்டு வெளிநடப்பு செஞ்சார் அப்படின்ற மாதிரியான வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. அண்ட் அந்த வீடியோக்கெல்லாம் பதில் அளிக்கிற மாதிரி இப்போ ஒரு விஷயம் நடந்திருக்கு. சிவகுமார் அவர்கள் ஒரு நபரிடம் இருந்து சால்வையை பிடுங்கி தூக்கி எறிஞ்சிருப்பாரு. ஸோ அந்த நபர் பேர் வந்து கரீம் அவர்கள். கரீம் அவர்களோட பேரன் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்திருக்காரு. அண்ட் அந்த போஸ்ட்ல அவர் என்ன சொல்லியிருந்திருக்காரு அப்படின்னா, என்னோட தாத்தா பேர் கரீம், சிவகுமார் அங்கிளும் என்னோட தாத்தாவும் கிட்டத்தட்ட 58 காலம் நண்பர்களாக இருந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா முக்கியமான நிகழ்வுகளிலும் சிவகுமார் அங்கிள் அங்கே இருப்பாரு. அண்ட் அதே மாதிரி சிவகுமார் அங்கிள் வீட்டில் என்ன நிகழ்வு நடந்தாலும் அந்த இடத்துல எங்கள் தாத்தாவும் அங்கே போய் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரோட நட்பு வந்து ரொம்ப கால நட்பு. அண்ட் அந்த இடத்துல வந்து சிவகுமார் அங்கிளுக்கு சால்வை அணிவிக்கிறது பிடிக்காது. அண்ட் அதனால வந்து ரொம்ப செல்லமாக எங்கள் தாத்தா கிட்ட அவர் கோவப்பட்டாரு. அண்ட் மீடியா ஆட்கள் வந்து தயவு செய்து வந்து இதை வந்து பெரிய நியூஸாக போடாதீங்க, இது வந்து ரெண்டு நண்பர்களுக்குள்ள நடந்த ஒரு விஷயம் தான், தயவு செய்து வந்து சிவகுமார் அங்கிளை யாரும் தப்பா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி கரீம் அவர்களோட பேரன் வந்து இப்போ அவரோட சோஷியல் மீடியா ஹேண்டல்ல ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்திருக்காரு. கரீம் அவர்களும் சிவகுமார் அவர்களும் வந்து நல்ல நண்பர்கள். அவரோட நண்பர்கிட்ட அவர் செல்லமா கோவப்பட்ட விஷயம் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் தவறா வெளிவந்திருக்கு. மித்தபடி வந்து சிவகுமார் அவர்கள் அவரோட ஃபேன் கிட்ட வந்து அந்த மாதிரிலாம் எந்த புரியும் நடந்துக்கிற ஆள் கிடையாது அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம Pazha Karuppaiah எழுதி வெளியிடக்கூடிய இப்படிதான் உருவானேன் அப்படின்ற புக்கை வெளியிடுறதுக்காக தான் சிவகுமார் அவர்கள் அந்த ஃபங்க்ஷன் அட்டனே பண்ணியிருந்திருக்காரு. சிவகுமார் அவர்கள் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வராருன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவருடைய நண்பர் அவரை பார்க்கறதுக்காக நேரில் வந்திருக்காரு. அண்ட் என்னை பார்க்க வந்த நீ எதுக்கு எனக்கு பிடிக்காத சால்வையை என்கிட்ட வந்து போட வர அப்படின்ற மாதிரி செல்லமாக தான் அந்த இடத்துல கடிந்திருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து இப்போ எல்லாத்தாலையும் ஸ்ப்ரெட் பண்ண வந்துகிட்டு இருக்கு. அண்ட் சிவகுமார் அவர்கள் மேலே எந்த விதமான தவறும் கிடையாது அப்படின்ற மாதிரியும் எல்லாருக்கும் தெரிய வருது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Wetalkiess YouTube channel subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.
ஸோ அந்த படம் பார்க்குறதுக்காக போயிருந்தேன். அங்கே வந்து இன்டர்வெல்ல சொன்னாங்க யாரோ பாக்யராஜ் வந்திருக்காரு அப்படின்னு. நான் வந்து ஆஹா எனக்கு பார்க்கணுமே அவரை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு படத்தோட ஃபீல் இல்லை, சீனோட ஃபீல் இல்லாமல் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ எப்படி நீ நடிக்க போற அப்படி இப்படின்னு எல்லாருக்கும் எதிர்க்க திட்டிட்டாரு. மூட் ஆஃப்ல இருக்கிற மாதிரியே இது இருக்காப்புல, என்ன ஆச்சு யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிற. இல்லை சார் நேற்றுக்கு நீங்கள் திட்டி விட்டீங்க அப்படின்னு சொல்லி. நானா எப்போ திட்டினேன்? ரெண்டு சைடில் ரெண்டு தூண் மாதிரி, ஒன்று வந்து புரட்சி தலைவர் ஒரு சைடில், ஒன்று நடிகர் திலகம் ஒரு சைடில், ரெண்டு பேரும் கூட நின்று தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி தாலி எடுத்து கொடுத்து எல்லாமே பண்ணாங்க.